நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடு, பிளாட்டு, தோட்டம் வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய சேலம் ஃப்ளாட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. நம்ம சேலம் அயோத்தியாப்பட்டினத்தில் இபி காலனியில் பார்த்தீங்கன்னா புது வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேலம் அயோத்தியாப்பட்டினத்தில் இபி காலனியில் புது வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. டூ பிஹெச்கே வீடுங்க. இருபதுக்கு அறுபது, ஆயிரத்தி இரநூறு சதுரடிங்க. மேற்கு திசைங்க. கார் பார்க்கிங் இருக்குதுங்க. ரெண்டு தண்ணியுமே இருக்குதுங்க. நல்ல தண்ணி இருக்குது, போர் வாட்டரும் இருக்குதுங்க. வீட்டுக்கு முன்னாடி இருபது அடி ரோடு வசதி இருக்குதுங்க. விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சி லட்சங்க. விலை அறுபத்தஞ்சி லட்சங்க. நம்ம சேலம் அயோத்தியாப்பட்டினத்துலங்க, அம்மாப்பேட்டை, உடையாப்பட்டி, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அயோத்தியாப்பட்டினம். அயோத்தியாப்பட்டினத்தில் இபி காலனிங்க. இபி காலனியில் புது வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. டூ பிஹெச்கே வீடுங்க. கார் பார்க்கிங் இருக்குது. வீட்டுக்கு முன்னாடி இருபது அடி ரோடு வசதி இருக்குதுங்க. இருபதுக்கு அறுபது, ஆயிரத்தி இரநூறு சதுரடிங்க. மேற்கு திசைங்க. விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு லட்சங்க. விலை அறுபத்தஞ்சு லட்சங்க. இந்த வீடை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம். தொண்ணூறு இரநூத்தம்பத்தெட்டு எழுபத்தஞ்சி நூற்றி தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூற்றி ஆறு எழுநூற்றி எழுபத்தி ஏழு நாற்பது எட்நூற்றம்பத்தஞ்சு. இந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் வீடு கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. அந்த வீட்டோட மதிப்பு என்ன, அந்த இட இடத்துல நிலத்தோட மதிப்பு என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வீடு விலைக்கு வாங்கிக்கலாங்க. நம்மளுடைய சேலம் ஃப்ளாட் யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. அதில் அது உங்களுடைய பிளாட்டு இல்லை வீடு, தோட்டம் விற்கணும், விளம்பரம் செய்யணும், யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்யணும் அப்படின்னா நம்மளுடைய Salem flat YouTube channel number இருக்குதுங்க. சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வீடு பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற ரெண்டு நம்பர் கால் பண்ணுங்கள். அவங்க வீடு கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாங்க. நம்மளுடைய அயோத்தியாப்பட்டினத்தில் இபி காலனியில் பார்த்தீங்கன்னா புது வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. டூ பிஹெச்கே வீடுங்க. இருபது அடி ரோடு வசதி இருக்குது. கார் பார்க்கிங் இருக்குதுங்க. இருபதுக்கு அறுபது, ஆயிரத்தி இரநூறு சதுரடிங்க. மேற்கு திசைங்க. நல்ல தண்ணி இருக்குதுங்க. போர் வாட்டரும் இருக்குது. விலை அறுபத்தஞ்சு லட்சங்க. விலை அறுபத்தஞ்சு லட்சம். இந்த வீடை வந்து பாருங்கள். நல்லா அருமையான வீடுங்க, புது வீடுங்க. அதுவும் அயோத்தியாப்பட்டினத்தில் இருக்குதுங்க. வந்து பாருங்கள். அந்த ஸ்டிப்பில் இருக்கிற மொபைல் நம்பர் ரெண்டு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.